கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான் ராசியில் இருக்கார். மூல ராசி ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு அதுதான். இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் ராசியில் வந்தால் ஏழரை சனி வந்துடும். மற்றவங்களுக்கெல்லாம் அதாவது ராசிநாதன் எந்த ஒரு இந்த ரெண்டு ராசியை தவிர மீதி ராசிகளுக்கு ராசிநாதன் வரும்பொழுது கொண்டாட்டம் விழாக்கோலம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால். ஆனால் இந்த ராசிக்கு மட்டும் கொண்டாட்டம் விழாக்கோலம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஏழரை சனியும் சேர்ந்து வருது. கொஞ்சம் சில பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ராசியில் இருக்கார். 3ஆம் இடத்துல குரு இருக்கார், 2ல் ராகு இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. குரு 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். இப்போது பல அற்புதங்கள் நடக்கப் போகுது. இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சூப்பராகவே இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறதால இந்த மெக்கானிசம் ஃபீல்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மெக்கானிசம் ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதாவது மிஷினை ஆப்ரேட் பண்ணுறவங்க கம்பெனிஸில் இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கையில் காலில் அடிபடும், கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வாழ்க்கையில் நல்லது நடத்திட்டு போகும். அதாவது 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் சில பிரச்சனைகள் வரும். படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் 19 வயசுக்குள்ளே மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா 19க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது சுற்றுவாக வரும். இந்த ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும். வாழ்க்கைன்னா இதான், பாதைனா இதான், பாதை இதான், பயணம் இதுதான் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகும். வாழ்க்கையை சீர்படுத்திட்டு போகும், செம்மைப்படுத்தி விட்டு போகும் இந்த சனி பகவான். இந்த ரெண்டில் ராகு இருக்குது. குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவி என்னதான் அந்யோன்யமான கணவன் தம்பதியராக இருந்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு நல்லா சண்டை போடுவாங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு 4க்கும் 9க்கும் உடைய சுக்கிர பகவான் உச்ச நிலை பெறுகிறார். ஆனால் ராகுவின் பிடியில் இருக்கிறார். ராகு 2ல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணும், பண வருவாய் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாக ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், அப்போ அது ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா. இப்படி குடும்ப விருத்தி, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருந்தால் வெல்லும், நேரம் சரியில்லைன்னா ஆளை கொன்னுடும். அந்த ஒரே ஒரு வார்த்தை நம்மளை பிரச்சனையும் உண்டாக்கிடும். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை, எச்சரிக்கை தேவை. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஏன்னா 5ஆம் இடத்து அதிபதி புதன் 2ல் ராகுவின் பிடியில் இருக்கிறார். அதனால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். ஆனால் நல்லா படிப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. இந்த ராகுவின் பிடியில் இருக்கிறதால கொஞ்சம் இண்டிபெண்டன்சி இருக்காது. தன்னிச்சையாக செய்கிறோமா சந்தோஷமாக இருக்கமான்னு இல்லாமல் ஏதோ ஒரு குறை, மனக்குறை இருக்கும் அவங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்கள் ஆதாயமாக இருப்பார்கள். உறவினர்கள் சரி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களும் சரி, ஆதரவாக செயல்படுவார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கிறார், 2ல் ராகு. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அதுவும் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையை வாங்கிட்டு வராதிங்க. மற்றவங்களுக்கு ஜவாப்பு, ஜாமீன் இதெல்லாம் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. உங்களுக்கே நேரம் சரியில்லை, அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்தும் 8ஆம் இடத்து அதிபதியான ஆனால் கேது. 9ல் குரு பார்வை இருக்குது. 9ஆம் இடம், 9ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பதால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். எதுவும் எதிர்பார்க்க மாட்டீங்க, ஆனால் எதிர்பார்க்கலனாலும் நல்லது நடக்கும், யோக பாக்கியங்கள் கிடைக்கும். இதுதான் இப்போ இங்கே இருக்கிற ஒரு விஷயம். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லை வெளி மாநிலம் போவீங்க, வெளியூருக்கு போவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். என்னதான் தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோகத்திலையும் மேன்மை இருக்கும். இருந்த போதிலும் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல், எச்சரிக்கை. அதாவது ஹார்ட் ஒர்க்குன்னா மேலாமினிக்கையாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல். ஏன்னா 10ஆம் இடத்தை யார் ஒருவனுக்கு சனி பார்த்தாலும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், வியர்வை சிந்தி வேலை பார்க்கணுன்ற ஒரு நிலை. மற்றபடி இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்கத்தானே இருக்கும். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இப்போ பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வேலை பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் நல்ல சலுகைகள் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும், எந்த குறையும் கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு 20ஆம் தேதி 21ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் வரவிருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டம நாளில் புதிய டிரான்சாக்ஷன் எதுவும் வச்சிக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது.